ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தார். கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி நடந்த பிரச்சாரத்தில் 41 பேர் உயிரிழந்ததை தொடர்ந்து அனைத்து பிரச்சாரமும் நிறுத்தி வைக்கப்பட்டது. எந்த ஒரு கட்சி கூட்டமும் நடைபெறாமல் இருந்தது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு மட்டும் தளபதி அவர்கள் ஆறுதல் கூறி வந்தார். அதன் பிறகு எந்த ஒரு கட்சி சார்ந்த பயணமும் தளபதி அவர்கள் மேற்கொள்ளவில்லை. இந்த நிலையில் தற்போது டிசம்பர் 4ஆம் தேதி சேலத்தில் மீண்டும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. அதற்காக தவெக நிர்வாகிகள் சேலம் மாநகர காவல் ஆணையத்தில் மனு அளித்திருக்கின்றனர். அதே போல கரூர் பிரச்சாரத்தில் துயர சம்பவத்தை தொடர்ந்து தற்போது பிரச்சாரம் வார நாட்களில் மேற்கொள்ள இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. 3 இடங்கள் தேர்வு செய்யப்பட்ட நிலையில தற்போது சீலநாயக்கன்பட்டியில் அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் பிரச்சார தேதியில் மற்றும் மாற்றம் செய்ய வேண்டும் என காவல்துறை சார்பில் தவெகவுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கு.